அம்மா நீயா? யார் கதவு திறந்து இருக்காங்க? அப்பா நீனாப்பா? சொல்லு போறப்ப பயமா நீனாப்பா? பிங்கி, கதவு திறடா, அம்மா வந்திருக்கேன். அம்மா நீனாமா? நான் பயந்தே போயிட்டேன். நான் வாடிடுமா. பிங்கி என்னப்பா?
இங்க
பிங்கி என்னப்பா? அந்த கதவை திறக்காத. அதே கோபம்
ஹாய் இரு இரு இரு. ஹாய் ஹாய் வாங்க அக்கா. சித்ரா அக்கா வாங்க. ஹாய் வாங்க அக்கா. லைக் போட்டிங்களா அக்கா? என் கூட பிறந்த உடன் பிறப்பே லைக் போடுங்க. பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கா? சாப்பிட்டாளா? ம். ம். இல்லைங்க போய் பார்க்கலாம். இரு அக்கா தருவா. சாப்பிடுமா, சீக்கிரம் சாப்பிடு. ஹாய் அக்கா, விசித்ரா அக்கா, நான் பேசுறது கேட்குதா? என் லைவ் உங்களுக்கு காட்டுதா? சாப்பிட்டு கொண்டே நாங்கள் காய்கறி வாங்குறதுக்கு கிளம்பி உட்கார்ந்து இருக்கோம். வேணாமா? ஏன் வேணாம்? சரிக்கா சரிக்கா, சரி விடு, வேணான்னா விட்டுரு. சாப்பிட்றியா? நீ சாப்பிட்றியா? சரி, அங்கே தண்ணி இருக்குல்லம்மா, அது மட்டும் எடுத்துட்டு வாம்மா. சாப்பிட்டு கொண்டு நாங்கள் காய்கறி வாங்குவதற்கு கிளம்பி உட்கார்ந்து இருக்கோம். அண்ணன் வந்தோடனே போவீங்களா காய்கறி வாங்க? இன்னைக்கு என்ன செவ்வாய்க்கிழமை வாங்க போறீங்க? ம், ஃபோன் வேணுமா? இங்க பாரு, நீ சாப்பிட்டது பிசு பிசுன்னு ஒட்டுதீரு. அம்மா கை கழுவிட்டு தண்ணி தரேன். என்னோட லைவ் சுத்தாம வருதாக்கா நெட்டு? தண்ணி குடிச்சிட்டு விடு. தண்ணி ஊத்திக்காத ஊத்திக்காத, அடிச்சு போட்டுருவோம் அம்மா. குடுமா. கையெல்லாம் நீ ஒன்றும் கழுவ வேணாம். வேறு பிசு பிசுன்னு. ஆமாண்டி, நேத்தி நான் வெஜ் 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 செஞ்சோம் இல்லை, அதனால் இன்னைக்கு காய்கறி வாங்க போகிறோம். சரி சரி, வாங்கப்பா. நல்லா வருது லைவு. ஓகே, சரி சரிக்கா. அதான் எதுவும் சுற்றிக்கிட்டு இருக்குதா என்னன்னு பார்த்தேன்க்கா. லைவே மெசேஜ் யாருமே வரவே இல்லைக்கா. அதான் நான் சொல்ல லைவு சுற்றிட்டு இருக்குது போல், அதான் யாரும் வரமாட்றாங்கன்னு நினச்சேன்க்கா. ஃபஸ்ட்டு போட்டுக்காரு, மறுபடியும் கட் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப ரெண்டாவது வாட்டி போட்டிருக்கேன்க்கா லைவ். பாப்பா அந்த பாப்பா தோசையும் சாப்பிட்டுக்கோ. ஃபோனு பாருக்கா, லைவ்ல இருக்கும்போது தான் ஃபோனு வருது. வருதா? நல்லா வருது. ஓகே. வாங்க Pragati Pragati my channel. யார் லைக் போட்டா? அக்கா தான் லைக் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு கொண்டே நாங்கள் வாங்குறதுக்கு கிளம்பிட்டோம். நீ சாப்பிட்டியா? பாப்பா சாப்பிட்றாளா? ஆமாக்கா, நான் ஏன் சாப்பிட்டேன், ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டேன். பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கா. பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன் சின்னவளுக்கு. சாப்பிட்லக்கா, வயிறு வலிச்சுட்டே இருந்தனால சாப்பிட்லக்கா. மதியானமாக சவு சவு போட்டு கூட்டு மாதிரி வச்சேன், பாசிப்பருப்பு போட்டு.
மூணு தோசை சாப்பிட்டு தோசை வேணுமா?
வேணாமா? சரி எடுத்துட்டு போய் வை. நான் சாப்பிட்டேன்க்கா, ஒரு தோசை சாப்பிட்டேன். அண்ணன் வந்தோடனே தான் போகணுமா இப்போ நீங்கள் காய்கறி வாங்க? அண்ணன் வந்துட்டாங்களா? எப்போ வருவாங்க? 8 மணிக்கு வருவாங்களா?
வேணாம்.
ம் சரி தூங்கு. மதியானத்துலாம் தூங்கலல்ல நீ? நல்லா தூக்கம் வந்துடுச்சு, தூங்கு.
ம். அண்ணா வந்தோடனே தான் போகணுமாக்கா? அண்ணா எத்தனை மணிக்கு வருவாங்க? 8 மணிக்கு வருவாங்களா? இப்போ வந்துருவாங்களா? தோசை எடுத்துகிட்டு போய் அங்கே மூடி வைம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேன். அதை எடுத்துகிட்டு போய் உள்ளே மூடி வை, நான் சாப்பிட்டுக்கிறேன். தூங்கு தூங்கு, கண்ணு மூடி தூங்கு. ட்ரெயின். ம். ஹாய், வாங்க வாங்க. Pragati Pragati my channel. Like போடுங்க, மெசேஜ் பண்ணுங்க. வந்துட்டு ஓடி போயிடுறாங்க. லைவ் சாட்டில் இருக்க நீங்களாம். அக்கா லைவ்ல இருக்கீங்களா? விசித்ரா அக்கா, எங்கள் அக்கா மட்டும் தான் லைக் போட்டிருக்கோம். சரி பிரகதி, அண்ணன் கீழே வர சொல்லிட்டாரு, கிளம்பி கிளம்பி போயிட்டு வரோம். Bye, take care, good night. ஓகேக்கா, ஓகேக்கா, பாய் அக்கா. போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. பாப்பாவுக்கு மப்ளர்லாம் கட்டி கூட்டிகிட்டு போங்க. பனி இறங்குதுல்ல, இப்போ பொழுது போய் கூப்பிட்டு போகிறீங்க. அவளுக்கு சொட்ரு மப்ளர்லாம் கட்டி கூட்டிகிட்டு போங்க. அப்புறம் காற்றுக்கு அப்புறம் சாரல் காதில் அப்புறம் ஏறிடுச்சுன்னா சளி பிடிச்சிக்க போகுது.
ம். ஆ.
அக்காவுக்கு, பாப்பாவுக்கு
ஆ.
பாப்பாவுக்கு சளி பிடிச்சிக்குங்க. அவளுக்கு கிளைமேட் ஒத்துக்காது, சளி பிடிச்சிக்குதுல்ல, அதனால. இருடா.
என்ன என்னம்மா?
ம்.
எனக்கா?
உனக்கு இல்லை, அங்கே பாப்பாவுக்கு சொல்கிறேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சாப்பிட்டியா? எந்திரி, எவ்வளோ நேரம்? என்ன என்ன? ம் படு. தூங்கணும், அஞ்சு கண்ணு தூங்கு. வாங்கப்பா. Pragati Pragati my channel like போடுங்க. புதுசாக இருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. வாங்க, welcome to my channel. நான் என்னடி பண்ணுறது? உங்கள் அண்ணன் என்ன தனியாகவும் போக விட மாட்டேங்கிறாரு. நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன், பயமாக இரு ஏன் போக. சரிக்கா சரிக்கா. அதான் மணி ஆயிட்டுல. அவளுக்கு ஏற்கனவே கிளைமேட் ஒத்துக்காம தானே ஊருக்கு வந்துட்டு சளி பிடிச்சி உடம்பு முடியாமல் போச்சு. அதுக்காக தான் சொல்கிறேன். கொஞ்சம் நேரத்தோடயே போயிட்டு.
அண்ணா அண்ணா அண்ணா
ஆ ஒன்றும் இல்லை அக்காவு.
அக்கா.
ம்.
ஓ.
ஓ ஓ இல்லை, அதையும் எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வா. அதனால தாக்கா சொன்னேன். அவளுக்கு தான் ஒத்துக்க மாட்டேங்குதுல்ல இப்போ.
அப்புறமா எடுத்து.
எப்படி சொல்கிறது, காற்று பனி காற்று வண்டியில் போனீங்கன்னா அப்புறம் அவளுக்கு ஜில்லுன்னு ஆகும் கை கால்லாம். நாங்களே இங்கே இருங்க வெளியில் உட்காந்துருக்கு, காற்று அப்படியே சாரல் அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு அடிக்குதுங்க. கொஞ்ச நேரம் லைவ் முடிச்சுட்டு போயிடுவேன். போய் உள்ளே போய் படுத்துருவேன். காலைல நேரத்தோடயே எந்திரிச்சதுனால இப்போ ரொம்ப மதியமும் தூங்கலக்கா.
சரிக்கா, ஓகேக்கா, பாய் அக்கா, பத்திரமா போயிட்டு வாங்க. அவளை நல்லா இறுக்கி பிடிச்சி வச்சுக்கோங்க பாப்பாவை. அவளுக்கு நல்லா சாரல் அடிக்காம பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா வாங்க அக்கா. எப்படி பண்றாங்க? சவுண்டு.
ஒரு காலத்துல 20 ரூபாய்க்கு பெயிண்டிங் பண்ணின ராஜன் இன்னைக்கு மாசம் 1,50,000 சம்பாதிக்கிறான்.
ம்.
ராஜனோட கதை.
ஒரு
ராஜன் 7 வருஷமா சின்ன சந்துல பார்லர் நடத்திட்டு இருக்கான்.
ம். ம்.
த்ரெட்டிங் 20 ரூபாய், வேக்சிங் 100 ரூபாய், ஹேர் கட் 500 ரூபாய்.
ம்.
நாளைக்கு 8-10 கஸ்டமர்ஸ் தான். சாயங்காலம் வீட்டுக்கு போனா 400-500 ரூபாய் தான் கையில இருக்கும். கணவர் ஃபேக்டரியில வேலை, குழந்தைகள் ஸ்கூல்ல, பணம் டென்ஷன் எப்பவும். ஒரு நாள் ஒரு பொண்ணு பிரைடல் மேக்கப் கேட்டு வந்தாங்க. எவ்வளவுன்னு கேட்டாங்க.
யாரு?
ராஜன் 3000 ரூபாய் சொன்னான்.
இது யாருக்கு? அது எப்படிமா? இரு.
பொண்ணு.